காட்சி 1, இடம் அதியமான் அரண்மனை. இதில் பங்கு பெறுவோர் அதியமான், நெடுமானஞ்சி மற்றும் ஔவையார் அமைச்சர்கள்.
நாட்டு மக்கள் நலனையே நாளெல்லாம் நினைத்து நல்லாட்சி செய்யும் அதியமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம்.
அருந்தமிழ் கவிதைகளால் அனைவரையும் கவர்ந்த ஔவையே, வாருங்கள் வாருங்கள், வணக்கம்.
ஊர் ஊராக சென்று மக்களையும் மன்னர்களையும் மகிழ்வித்து வந்த என்னை உன் அன்பினால் கட்டி போட்டு விட்டாய். நானும் நீண்ட காலமாக உன் அரண்மனையிலேயே தங்கிவிட்டேன்.
நீங்கள் என் அரண்மனையில் தங்கியிருப்பது எனக்கு கிடைத்த பெரும் பேறு.
அதெல்லாம் இருக்கட்டும், காலையிலிருந்து உன்னை அரண்மனையில் காணவில்லையே, எங்கே சென்றிருந்தாய்?
காட்டு வளத்தை கண்டு மகிழ்ந்து நீண்ட நாள்கள் ஆகிவிட்டன. அதனால் தான் அமைச்சரோடும் வீரர்கள் சிலரோடும் காட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கே இந்த கனியை பறித்தேன். சாப்பிட்டு பார்த்து சுவை எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள் தாயே.
நீ தரும் கனி என்றால் அது சுவையாகத்தான் இருக்கும். பல கடல்களுக்கு அப்பால் எங்கோ தொலைவில் இருக்கும் ஒரு நாட்டிலிருந்து இந்த தமிழ்நாட்டிற்கு கரும்பை கொண்டு வந்தவர்கள் உன் முன்னோர்கள் தானே. இனிப்புக்கும் உங்கள் குலத்திற்கும் தொடர்பு உண்டு அல்லவா? ஆனால் நீ கொடுக்கும் கனியும் இனிக்கத்தானே செய்யும்.
அந்த கரும்பை விட இனிக்கிறது தங்கள் பேச்சு. சரி, இதோ இந்த கனியை சாப்பிட்டு பாருங்கள்.
அடடா, என்ன சுவை, என்ன சுவை! இவ்வளவு சுவையுள்ள கனியை நான் இதுவரை உண்டதில்லையே. என்ன கனி இது?
இது நெல்லிக்கனியில் ஒரு வகை.
தாயே, நமது அரசர் மிகவும் எளிதாக கூறிவிட்டார். இது எங்கும் எளிமையாக கிடைக்கும் கனி என்று. கிடைப்பதற்கு எளிதான் நெல்லிக்கனி இது. இன்று காட்டு பகுதிக்கு சென்றிருந்த போது மலை உச்சியில் கருநெல்லி மரத்தில் இப்பழம் பழுத்திருந்தது. அந்த மரத்தில் நமது வீரர்களால் கூட ஏற முடியவில்லை. பின்னர் அரசரே முயன்று அந்த மரத்தில் ஏறி இக்கனியை பறித்தார்.
என்ன, மன்னரே மலையுச்சிலிருந்து மரத்தில் ஏறி இதனை பறித்தாரா?
அது மட்டுமன்றி இக்கனியை உண்பவர்கள் நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெரியோர் கூறுவர்.
அதியமானே, என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டை காக்கும் பொறுப்பை உடைய நீ இதனை உண்ணாமல் எனக்கு கொடுத்து விட்டாயே. முன்பே தெரிந்திருந்தால் நான் இதை உண்ணாமல் உன்னையே சாப்பிட வைத்திருப்பேன்.
என்னை போன்ற ஒரு அரசன் இறந்து போனால் வேறொருவர் அரசராகி விடுவார். ஆனால் உங்களை போன்ற அறிவில் சிறந்த புலவர் ஒருவர் மறைந்தால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதனால் தான் நான் எதுவும் கூறாமல் நெல்லிக்கனியை உங்களையே உண்ண செய்தேன்.
அதியமானே, தமிழின் மீது நீ கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருக செய்கிறது. உன்னை புகழ முடியாமல் என் தமிழே தடுமாறுகிறது.
அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் தமிழுக்கு தடுமாற்றமும் இல்லை, தாழ்வும் இல்லை. உங்கள் நாவில் பிறக்கும் தமிழ் என்றும் நிலை பெற்று வாழும். அதில் என் பெயரும் ஒட்டி இருக்கும். அதுதான் எனக்கு மகிழ்ச்சி.
மக்களின் முகங்களில் கூட கவலை நிழல் படியக்கூடாது என்று கருதும் அதியமானே, இன்று உன் முகத்தில் கவலை நிழல் சூழ்ந்திருப்பதன் காரணம் என்னவோ?
இன்று காலை நம் ஒற்றர்கள் கொண்டு வந்த ஒரு செய்தி என் உள்ளத்தில் சிறு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மன்னன் தொண்டைமான் நம்மோடு பகைமை கொண்டவன் என்பது தாங்கள் அறிந்தது தானே. அவன் இப்போது நம் மீது படையெடுத்து வர ஏற்பாடு செய்து விட்டானாம். நம் தலைக்கு மேல் போர் மேகங்கள் சூழ்ந்து விட்டன.
அதியமான் நெடுமான் அஞ்சியே, உன் பெயரில் தான் அஞ்சு என்னும் சொல் இருக்கிறதே என்று உனக்கு நீ அஞ்சி நான் ஒரு நாளும் கண்டதில்லையே. போர் உனக்கு புதிதா என்ன?
போர் எனக்கு புதிதும் அன்று. நான் போரை கண்டு அஞ்சுபவனும் அல்லேன். ஆனாலும் தாயே,
ஆனாலும் ஏன் இந்த கலகம்? ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? அத்தகைய வீரமுடைய நீ இன்று போரை கண்டு தயங்கலாமா?
தமிழறிந்த அன்னையே, நான் எத்தனையோ போர்க்களங்களை கண்டவன், பகைவர்களை வென்றவன் என்பது தங்களுக்கு தெரியாத அன்று. ஆனால் ஒவ்வொரு போரின் போதும் எத்தனை உயிரிழப்புகள், எவ்வளவு அழிவு! தந்தையை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த பெண்கள், மகனை இழந்த தாய்மார்கள், அண்ணனை இழந்த தம்பி தங்கைகள் என எத்தனையோ பேரின் கண்ணீர் ஒவ்வொரு போர் வெற்றிக்கு பின்னாலும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த போரை தவிர்த்தால் என்ன?
அன்பில் சிறந்த அதியமானே, இப்போது தான் உன் உள்ளம் எனக்கு புரிந்தது. உன் கவலையை நான் தீர்க்கிறேன். நான் இப்போதே தொண்டைமானிடம் செல்கிறேன். அவனிடம் பேசி போர் ஏற்படாதவாறு தடுக்கிறேன்.
ஆனால் எப்படி?
நீ என்ன நினைக்கிறாய் என எனக்கு புரிகிறது. உன் தன்மானத்திற்கும் வீர உணர்வுக்கும் சிறிது கூட இழுக்கு ஏற்படாமல் நான் நடந்து கொள்வேன். நான் சென்று வருகிறேன்.
காட்சி 2. இடம் தொண்டைமான் அரண்மனை. இதில் பங்கு பெறுவோர் தொண்டைமான், படைத்தளபதி.
படை தலைவரே, நமது படையினர் போருக்கு ஆயத்தமாக உள்ளனரா?
படை வீரர்களும் ஆயத்தமாக உள்ளனர். போர் கருவிகளும் தேவைக்கு அதிகமாகவே உள்ளன அரசே.
மகிழ்ச்சி. நம் படையின் பெருக்கினை கண்டு அந்த அதியமான் அதிர்ந்து போக வேண்டும்.
அதியமான் இப்போதே அதிர்ந்துதான் போயிருக்கிறார். அதனால் தான் சமாதானம் வேண்டி புலவர் ஒருவரை தூது அனுப்பியுள்ளார்.
என்ன, அதியமான் தூது அனுப்பியுள்ளானா?
ஆம் அரசே. அதனால் நாம் சற்று முன் தான் நமது ஒற்றர்களிடமிருந்து செய்தி வந்தது. அதியமானின் தூதுவராக ஔவையார் நமது அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
வரட்டும் வரட்டும். அஞ்சியிடம் இருந்து தூதும் வரும் அவ்வை நம் போர் கருவிகளின் பெருக்கினை கண்டு அஞ்சி ஓடப் போகிறார் பாருங்கள்.
அதோ ஔவையாரே வந்து விட்டார்.
போரை நிறுத்த வந்திருக்கும் அவ்வையே, வருக வருக.
தொண்டைமான் தரும் வரவேற்பை பார்த்தால் என் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பதாக தோன்றுகிறதே.
என் பகைவரின் நாட்டிலிருந்து வந்தாலும் தாங்கள் தமிழ் புலவர் அல்லவா? தங்கள் வருகை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
நீயும் தமிழின் மீது அன்புடையவன் என்பதை அறியும் போதே நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அந்த மகிழ்ச்சியோடு எனது படைக்கருவிகளை பார்த்து வரலாம் வாருங்களே.
படை கருவிகளை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன்?
எத்துணை பெரிய படை வலிமையுடைய அரசரோடு உங்கள் அதிக அளவு பெரிய படைக்கலம் கொண்டலை இதற்கு முன் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள்.
ஆமாம், வில், அம்பு, வேல், ஈட்டி, மழு, கேடயம் என எத்தனை கருவிகள், ஒவ்வொன்றிலும் எத்தனை வகைகள், ஒவ்வொரு வகையிலும் எத்தனை எண்ணிக்கை.
பார்க்கும் போதே வியப்பாக இருக்கிறது
ஆமாம், கருவிகளின் அளவு மட்டுமன்றி அவற்றை அழகாக அடுக்கி வைத்திருக்கும் முறையும் கண்களை கவர்கிறது. எல்லா கருவிகளும் புத்தம் புதியவனாக நெய் பூசப்பெற்று மாலையும் மயில் தோகைகளும் அணிவிக்கப்பட்டு எழிலாக காட்சி அளிக்கின்றன.
உங்கள் அதியமானின் படைக்கருவிகளை பற்றி சொல்லுங்களே.
அதை ஏன் கேட்கிறாய்? அவை இவ்வளவு அழகாக இல்லை. அதியமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது படை கருவிகள் எல்லாம் பகைவர் உடலை துளைத்து குருதி கழைகளுடனும் முடி ஒடிந்தும் கூர் மழுகியும் கொல்லனின் உலைக்களத்தில் கிடக்கின்றன.
என் படைக்கருவிகளின் அளவையும் அழகையும் பாராட்டி கூறினீர்கள். அதை கேட்ட என் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது.
தொண்டைமானே, ஏன் உன் முகம் மாறிவிட்டது?
அடுத்ததாக நீங்கள் கூறிய செய்தி தான் என்னை சிந்திக்க வைத்தது.
உண்மை. என்ன குழப்பம்?
அடுத்ததாக நீங்கள் கூறிய செய்தி தான் என்னை சிந்திக்க வைத்தது. அதியமானின் படைக்கருவிகள் போரில் பயன்படுத்தப்பட்டு வளைந்தும் நெளிந்தும் கிடக்கின்றன என்று கூறினீர்களே, அதுதான் எனக்கு உண்மையை புரிய வைத்தது.
உண்மைதான், உனது படை கருவிகள் புது மெருகு குறையாமல் அப்படியே இருக்கின்றன.
என்னிடம் கருவிகள் தான் மிகுதியாக உள்ளன. நான் இதுவரை போர்க்களத்தை கண்டதில்லை. ஆனால் அதியமான் பல போர்க்களத்தை கண்டு வெற்றி கண்டவன். அவனோடு போரிடுவது எத்தகைய அழிவை தரும் என்பதை புரிந்து கொண்டேன்.
அருமை அருமை, நான் கூறியதன் உட்பொருளை தெளிவாக புரிந்து கொண்டாய்.
என் கண்களை திறந்த தாயே, போர் வேண்டாம் என்று அதியமானிடம் கூறுங்கள்.
மிகவும் மகிழ்ச்சி தொண்டைமானே, அவ்வாறே கூறிவிடுகிறேன். போரெல்லாம் மகிழ்ச்சியில் இந்த உலகம் திளைக்கட்டும். நான் சென்று வருகிறேன்.
நன்றி.